விருதுநகர் மாவட்டம் வந்து கரும்பு ஜூஸ் கடை போடுறாங்க. இங்கே மாநாடுக்காக வந்து கடை போட்டோம். மூணு நாலு நாள் ஆச்சு. வந்து வந்து போட விடாமல் கடை பண்ணுறாங்க. கேட்டால் அவங்க வந்து இடத்துக்கு இங்கே கடை போட்டால் ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. இல்லைன்னா கடை போடாத வெளியே தூக்கிட்டு போன்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம். கேட்டால் போலீஸை விட்டு அடிக்க விட்றாங்க. இந்த மாதிரி பண்ணிருக்கோம். கடை நிறையா நூறு கடைக்கு மேலே நூற்றம்பது கடைக்கு மேலே வந்திருக்கு. எல்லா கடையும் ஓரமாக போய் அங்கிட்டு போய் போடுங்கன்றாங்க. வெளியில் போங்க, உள்ளே போட்டிங்கன்னா ஐயாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு ரசீது வச்சிருக்காங்க. அவங்க கோயம்புத்தூர் அட்ரஸ் போட்டு வச்சிருக்காங்க. கேட்டால் எங்கள் இடம் அப்படிங்கிறாங்க. கேட்டால் நாங்கள் ஐயாயிரம் கொடுத்தா தான் உள்ளே போட விடுவோம், இல்லைன்னா வெளியில் போங்கன்றாங்க. கடை போட வேணாம், வெளியே போ அப்படின்றாங்க. நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு எப்படின்னா எல்லா மாநாடு போயிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் காசு கொடுத்து போட்டதே கிடையாது. நாங்கள் விஜயகாந்த் மாநாடு போயிருக்கோம், ஜெயலலிதா எல்லா மாநாடு எல்லா கட்சி மாநாடு போயிருக்கோம். இந்த மாதிரி காசு நாங்கள் கொடுத்து போட்டது கிடையாது. இவங்க வந்து ஐயாயிரம் கேட்குறாங்க. இல்லைன்னா கடை போடாதுன்றாங்க. இல்லை போலீஸை தூண்டி விட்டு எங்களை அடிக்க விட்றாங்க. கடை தூக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து போய் சொல்கிறாங்க. அவர் கேட்டால் செயலாளர்ன்றாரு. நான் இந்த இதுக்கு எல்லாம் நான் தான் எல்லாமே, இந்த இடத்துக்கு நான் தான் எல்லாம் அப்படின்றாரு. அப்படின்னு ஐயாயிரம் ஒரு நான் ஒரு பத்து பேர் சேர்ந்து இது இருக்காங்க. இந்த ஊருக்காரங்க எல்லாம் இங்கே ஒரு நாலு பேர் வச்சுக்கிட்டு கேட்டால் அடிக்க வராங்க, இடம் தூக்குன்றாங்க, எல்லாம் தூக்கி எரிஞ்சிருன்றாங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்க.